ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உனக்கான ஒரு நல்ல விஷயங்களை சொல்வதற்காகத்தான் உன் வராகியானவள் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, எந்த உறவையும் முடிந்து விட்டது என்று நினைத்து முற்றுப்புள்ளி வைத்து விடாதே. ஏனென்றால் சூழ்நிலைகள் மாறும் பொழுது காலமும் நேரமும் மாறும், முடிந்துவிடும். அந்த உறவும் புதுப்பிக்கப்படும். நோக்கங்களும் எண்ணங்களும் சரியாகவும் உண்மையாகவும் இருந்துவிட்டால் உறவுகளை நீ உருவாக்க வேண்டிய தேவையே இருக்காது. என் குழந்தையே, அந்த உறவுகள் தானாகவே அமைந்துவிடும். நல்ல விதமாக சந்தோஷமாக மகிழ்ச்சி ஆனந்தம் இருக்கும் இடத்தில் வாழ நினைப்பதை விட நீ இருக்கும் இடத்தில் சந்தோஷத்தை விட அந்த ஆனந்தத்தை அந்த மகிழ்ச்சியை உண்டாக்க உன் வாழ்க்கையில் ஒரு நிறைவு நிச்சயமாக இருக்கும். சிந்தித்தால் உனக்கு ஏமாற்றமும் கோபமும் தான் மிக அதிகமாக வருகின்றது. அதே போல உன்னுடைய எதிர்காலத்தை பற்றி நீ சிந்தனை செய்யும் பொழுது பயம் பதற்றம் தான் உன் மனதில் மிக அதிகமாக வருகிறது. எது நடந்தாலும் பதற்றப்படாதே, பயப்படாதே. நடப்பது அனைத்தும் நன்மைக்கே என்பதை தீர்க்கமாக நம்பு. உன்னை விட்டு சென்ற உறவு உன் மனதை புரிந்து கொண்டு நிச்சயம் உன்னுடைய உண்மையான அன்பை தெரிந்து கொண்டு இப்பொழுது உன்னிடம் வந்து சேரும். உன் வராகியானவள் அதற்கு நான் உறுதி அளிக்கின்றேன். அந்த நல்ல நேரத்தில் மீண்டும் நடந்து முடிந்ததை நினைத்து நினைத்து அந்த உறவை ஒதுக்குவது சரியில்லை. என் குழந்தையே, இருக்கட்டும், உன்னை விட்டு விலகி சென்றது சென்றதாகவே இருக்கட்டும். எது நடந்தாலும் அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. காரணத்தோடு தான் எல்லாம் நிகழ்கிறது என்பதை புரிந்து கொண்டு வருவதை அப்படியே ஏற்றுக்கொண்டு வாழ பழகு. அப்படி வாழ்ந்து பார். நீ நினைப்பதற்கு மேலாக உன்னுடைய வாழ்வு மிக சுவாரஸ்யமாகவே இருக்கும், சுகமானதாகவே இருக்கும். உன் கண்களுக்கு தெரியும். சந்தோஷமாக வாழும் அந்த வாழ்வு உனக்கு நிரந்தரமாகவே இருக்கும். அப்படியானால் எப்பொழுதுமே நினைத்து கொண்டிருக்கும் உன்னுடைய கடந்த காலமும் உன்னுடைய எதிர்காலமும், ஏன் உன்னுடைய இந்த நிகழ்காலத்தை கூட உன்னுடைய கட்டுப்பாட்டில் நீ வைத்திருக்கவில்லை? அனைத்துமே ஏற்கனவே யாரோ ஒருவரால் முடிவு செய்யப்பட்டது, ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டதுதான் உன் வாழ்வில் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள். என் வாழ்க்கையில் சந்தோஷம், அன்பு, ஆனந்தம், மகிழ்ச்சி எல்லாம் ஒரு வேளை கிடைக்க வேண்டும் என்று தான் உன்னுடைய பிரார்த்தனையாக இருக்கின்றது. ஆனால் அந்த நேரம் என்றும் எனக்கு வரவில்லை என்று வருத்தம்தான் உனக்கு உன் முகத்தில் அதிகமாகவே தெரிகிறது.
ஆனாலும் மனித மனம் எப்படி தெரியுமா? நீ எதிர்பார்த்தது, ஆசைப்பட்டது எல்லாமே உனக்கு கிடைத்தாலும் கூட நீ இன்னும் வேண்டும், இன்னும் அதிகமாக வேண்டும், இன்னும் சந்தோஷமா எங்கே இருக்கிறது என்று உன் மனம் அதைத்தான் தேடிக்கொண்டிருக்குமே தவிர திருப்தி ஏற்படவே ஏற்படாது. என் குழந்தையே, ஒன்றை நீ நன்றாக புரிந்து கொள். எப்பொழுதுமே எதிர்பார்ப்பு, சந்தோஷம், பதற்றம், கோபம் என்பதை ஒரு மனதில் பதற்றத்தோடையே வைத்திருக்காதே. இதுவரை உன் வாழ்வில் நடந்த சந்தோஷம் இப்படி நீ நினைத்து பார்க்காத பல தருணங்களை உன் மனதில் ஓட விடு விட்டுப்பார். உன் மனது அப்பொழுது சற்று லேசாகிவிடும். உன் மனதை முதலில் நிம்மதியாக வைத்துக்கொள். எதிர்காலத்தை பற்றி பயந்து கொண்டே இருக்காதே. இப்போது இந்த நிமிடம், இந்த நொடி ஆனந்தமாக பழகு. நீ நினைப்பதற்கு மேலாகவே உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நீ முன்னேறுவாய். மனிதனின் தீய எண்ணத்தோடு பேசினாலும் செயல் புரிந்தாலும் கூட வன் வண்டி சக்கர மாட்டை தொடர்ந்து செல்வது போல துக்கம் அவனை தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். இந்த கதி இத்தகையது என்று நீ உணர்ந்தால் நாம் துன்பப்படுவார் அனை அனைவரையும் நாம் சகோதரர்களாகத்தான் பார்ப்போம். நாம் பகைவனுக்கோ ஏற்படும் துன்பத்தை காட்டிலும் பார்ப்போம். நம் பகைவனாக ஏற்படும் துன்பத்தை காட்டிலும் தன்னை வெறுப்பினால் ஏற்படும் துன்பத்தை காட்டிலும் அடக்கமில்லாத மனம் ஒருவனுக்கு அதிக துன்பத்தையே தருகின்றது. மனதை முதலில் ஒருநிலைப்படுத்தும். மனதை முதலில் அடக்க கற்றுக்கொள். மனதை முதலில் நிம்மதியாக வைத்துக்கொள். இப்படி இருந்தால் உனக்கான அற்புதம் உன் வாழ்வில் தொடர்ந்து நடக்கும். உன் வராகியானவள் அதற்கு நான் இருக்கிறேன். எப்பொழுதும் எல்லா நாளும் நன்றாக இருக்கும். அதிகமாக ஆசைப்படுவதை விட்டுவிட்டு ஆசைப்பட்ட பொருளை இழப்பதுதான் துன்பம். அதற்கு ஆசையும் பொருளும் மற்றவனுக்கு கஷ்டம் என்பதே இல்லை. கோபத்தை எல்லாம் முதலில் கைவிட்டு விடு. உலக பற்றுகள் அனைத்தையும் அழித்துவிடும். எதையும் தேவை என்று நினைக்காதே. ஒருவரை உனக்கு துன்பங்கள் ஏற்படுவதே இல்லை. மற்றவர்களை மறந்தும் கூட காயப்படுத்த எண்ணி விடாதே. உன் துன்பத்திற்கு அது காரணமாகவே இருந்தாலும் கூட மற்றவர்களை புண்படுத்தாதே. மற்றவர்களை புண்படுத்தும் எந்த ஒரு விஷயத்தையும் உண்மையான சக்தி இல்லை, உண்மையான சக்தி நான் என்று அகந்தையில் முதலில் விட்டுவிடு. நான் சொல்வதை முதலில் கேட்டு அனைத்தையும் ஒழித்துவிடு. உன்னுடைய அகந்தையும் பொறாமையும் உன்னுடைய தகவல் தகவல் எம்மையும் ஒப்புக்கொள்ள தயங்கிக் கொண்டே இருக்கிறது. அகந்தை இருந்தால் உன் மனம் அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கும், அமைதியை இழந்துவிடும். உன்னுடைய உண்மையான இயல்பை உணர்ந்து கொள்ளும் வரை நான் என்ற மயக்கம் உன்னுள் எப்பொழுதுமே இருந்து கொண்டு தான் இருக்கும்.
எனவே உன் மனதிலிருந்து அகந்தையை விட்டுவிடு. எது நடந்தாலும் அதற்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கிறது என்பதை தீர்க்கமாக நம்பு. இன்பமோ துன்பமோ உன்னை கேட்டவுடன் எல்லாமே கிடைத்துவிடும். இறைவனின் அருள் உனக்கு எப்படி புரியும்? அதற்காக உனக்கான நேரம் வரை பொறுத்திருந்துதான் ஆக வேண்டும். உனக்கான நேரம் வரும்பொழுது நிச்சயம் உனக்கு வரவேண்டியது உன்னை வந்து சேரும். உன் வாழ்க்கை உனக்கானது. மறந்தும் கூட உன் வாழ்க்கையை யாராலும் வாழ முடியாது. மற்றவர்களுக்காக நீயும் அவர்கள் வாழ்க்கையை நீயும் வாழ முடியாது. இவர்தான் இதுதான் வாழ்க்கையில் சமரசம். தடைகளை தாண்டி நீ வாழ்வில் வெற்றி பெறப் போகிறாய். அதை நான் உனக்காகவே பரிசாக கொடுப்பேன். அதனால் என் குழந்தையே, நீ தனியாக இருக்கின்றோமே என்று வருத்தப்படாதே. உனக்கான வாய்ப்புதான் இந்த தனிமை. நீ என்னோடு நெருங்கி பழகுவதற்கும் நான் உன்னோடு நெருக்கமாக இருப்பதற்கும் ஒரு வாய்ப்பு இந்த தனிமைதான் காரணமாகவே இருக்கின்றது. உன் கண்களுக்கு முன்பாக நான் உன்னோடு அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். நீ திரும்ப வந்து என்ன செய்யலாம், நான் உன்னோடு இருந்து கொண்டு என்ன செய்யலாம் என்று எந்நேரமும் எண்ணிக்கொண்டே தான் இருக்கின்றேன். ஏன் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு நான் காட்சியும் தந்து கொண்டு தான் இருக்கின்றேன். நான் உன்னோடு இருக்கும் வரை, நிழலாக உன் அருகில் இருக்கும் வரை, என் பார்வை உன் மீது இருக்கும் வரை உனக்கு ஏன் குழப்பமும் போராட்டமும் உன் மனதில் தேவையில்லை. நிம்மதியாக இரு. அனைத்தும் உன் வராகியானவள் நான் பார்த்து கொள்கின்றேன். நடந்து கொண்டிருப்பதற்கும் இனி நடக்கப் போவதற்கும் நமக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்ற அளவில் உன் மனதை நீ மாற்றிக்கொள். உன் மனதை நீ தேற்றிக்கொள். அப்பொழுதுதான் உன் மனம் நிம்மதியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், வாழ்வும் நிம்மதியாக இருக்கும். அப்படி இருந்தும் பார், இனம் புரியாத உருவம் உன் அணு அமைதி மனதில் உண்டாகும். இனம் புரியாத ஒரு நிம்மதி உன் வாழ்வில் வந்து நிறையும். ஒன்றை மட்டும் நீ நன்றாக புரிந்து கொள். என்னை என் குழந்தையே, பெரிய தவறுகளுக்காக மற்றவர்களை ஒருவரை நீ விட்டு விலகாதே. அது உனக்கே மிகப்பெரிய தவறாகிவிடும். என் கண்கள் எப்பொழுதும் உன்னை பார்த்து கொண்டு தான் இருக்கும். எனக்கு எந்த தீங்கும் வராது. உன்னை அவமானப்படுத்தியவர்களும் உன்னை விட்டு சென்றவர்களும் சென்றவர்கள் சென்றவர்களாகவே இருக்கட்டும். திரும்ப அவர்கள் உன்னிடம் வந்து மன்னிப்பு கூறினாலும் நீ அவர்களை ஏற்றுக்கொள்ள நீ அவர்களை ஏற்றுக்கொள். ஏனென்றால் நீ செய்த அவர்கள் உனக்கு செய்த அதே தவறை நீ திரும்ப அவர்களுக்கு செய்யாதே. அது உன் தெய்வ சக்தியில் பாவமாக சேர்ந்துவிடும். நீ எதை செய்தாலும் உன் வராகியானவள் நான் உன்னோடு தான் இருந்து கொண்டிருக்கின்றேன். நீ எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் நீ தைரியமாகவும் மனபலத்தோடும் தொடங்கு. உன் வராகியானவள் எப்பொழுதும் உன் நிழலாகவே உன் கூடவே இருப்பேன். உன் மனதிற்கு, உன் நல்ல மனதிற்கு நீ எப்பொழுதும் நீ செய்யும் செயல்களும் நன்றாகவே அமையும். உன் வராகியானவள் உனக்காக நான் இருக்கின்றேன். உனக்கு உறுதியளித்து வாக்களித்து தருகின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடத்தி தருகின்றேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.